வணக்கம். மேட்டுப்பாளையம் சாலையில் இயங்கும் விமன்ஸ் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை புதுமையான முறையில் இயற்கையான குழந்தை பிறப்பு மையத்தை மருத்துவ இயக்குனர் டாக்டர் மிருதுபாஷினி கோவிந்தராஜன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இது குறித்து டாக்டர் மிருதுபாஷினி தெரிவிக்கையில், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு அமைதியான மற்றும் தன்னம்பிக்கையுடன் கூடிய பிரசவ அனுபவத்தை மேம்படுத்துவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை ஊக்குவிக்கிறது. மேலும் மகப்பேறு பராமரிப்பில் ஒரு புரட்சியை குறிக்கிறது என்று தெரிவித்தார். இதன் தொடக்க விழாவில் பிரசவ கல்வியாளர், விருஷ மகப்பேறு நலக்கல்வி மையம் அனுபமா விஜய் ஆனந்த் பிரசவம் பற்றிய விரிவான அணுகுமுறையை பாராட்டி பேசினார். கரு மருத்துவம் ஆலோசகர், விமன் சென்டர் பை மதர்ஹுட் doctor G Selvanandhini தெரிவிக்கையில், கருவுற்றிருக்கும் தாய்மார்களுக்கு அவர்களின் கர்ப்பம் முழுவதும் தனிப்பட்ட கவனிப்பு மற்றும் கல்வியை வலியுறுத்தினார். மேலும் அனுபவம் வாய்ந்த மருத்துவ வல்லுநர்கள், பிசியோதெரபிஸ்ட் மற்றும் பிரசவ கல்வியாளர்களால் பாதுகாப்பாக இயற்கையான பிறப்பு அனுபவத்தை விமன் சென்டர் பை மதர்ஹுட் மருத்துவமனை வழங்குகிறது என்று தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் டாக்டர்கள், உயர் பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
பை மதர்ஹுட்டில் ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறோம். இந்த ப்ரோக்ராம் வந்து எல்லா ப்ரெக்னென்ட் விமனுக்கும் ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அது வந்து ஏன்னா வர்றதுக்கு வரும்போது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எப்படா டெலிவரி வரும், அதில் எத்தனை வலிக்குமோ, என்ன பண்ண முடியுமோ, நம்மளுக்கு நார்மல் ஆகுமா, நார்மல் ஆகாதா, இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் அவங்க மனசில் ரொம்பவே இருக்கும். இப்போ இதனால் என்ன பண்ணுறோன்னா, இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே ஆரம்பிச்சிடறோம். ஆரம்பித்து அவங்களுக்கு வந்து அதுக்கான எக்ஸசைசஸ், அவங்க எக்ஸசைசஸ் எப்படி பண்ணணும், ப்ரீதிங் மெத்தட்ஸ் இருக்குது. நம்ம யோகாவில் எப்படி ப்ரீதிங் மெத்தட்ஸ் சொல்லி கொடுக்குறோமோ அதே மாதிரி இதுக்கான ப்ரீதிங் மெத்தட்ஸும் சரியாக இருக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் அந்த லேபரில் அவங்க வந்து நார்மலாக இருக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. ஆனால் அது டியூரிங் ப்ரெக்னென்சியை நாங்கள் சைல்ட் பர்த் எஜுகேட்டர்ஸ் வச்சு சொல்லிக் கொடுக்குறோம். அதை வந்து ரெடியாக இருக்கும் பொழுது டியூரிங் டெலிவரி வந்து ஒன் ஆன் ஒன்னுங்கிறது பழைய காலத்தில் மருத்துவச்சின்னு சொல்லுவாங்க, மிட்வைஃப்னு சொல்லுவாங்க. அவங்க கூடவே இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணுனாலும் ஃபிசிக்கலாக ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ப்ரீதிங் மெத்தட்ஸ் அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு சின்ன விஷயத்துலையும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அந்த வலி வந்து அவ்வளோ அதிகமாக தெரியாது. ரெண்டாவது, அந்த ரூம் வந்து எல்லாத்துக்கும் எக்விப்டாக இருக்கும். அந்த எக்ஸசைசஸ் அவங்களுக்கு பண்ணுறதுக்கு முடியிற அளவுக்கு. ஹைட்ரோதெரப்பிங்கிறது, அதாவது தண்ணியில் உட்காந்துருந்தோன்னா லேபரில் வலி ஜாஸ்தியாக தெரியாது. ஸோ ஒரு பாத் டப் மாதிரி தண்ணியில் உட்கார்றதுக்கு அந்த ஹைட்ரோதெரப்பின்னு சொல்கிறது. அது அது மட்டும் இல்லை, நிறைய எக்ஸசைசஸும் அதை மெத்தடாலஜிஸும் இருக்கும். அவங்களுக்கு வலி அதிகமாக தெரியாமல் இருக்குது. இதெல்லாம் பண்ணும் பொழுது அவங்களுக்கு நார்மலாக டெலிவரி ஆகிற வாய்ப்புகள் அதிகரிக்குது. அந்த டெலிவரி பற்றியோ லேபரை பற்றியோ அவங்க வந்து பயப்பட வேண்டிய ஒரு அவசியம் இல்லை.
ஸோ இதை வந்து ஒரு ஒரு முயற்சியாக எடுத்து பண்ணுறோம். இதெல்லாம் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் ஆரம்பித்த விஷயங்கள். இன்றைக்கி ஒரு சிலர் இங்கே ஆரம்பித்தாலும் இந்த ரெண்டையும் சேர்த்து பண்ணுறதில்ல. அதாவது அந்த நேச்சுரல் சைல்ட் பர்த்னு பண்ணும்போது அதே மதருக்கோ பேபிக்கோ ஏதான ஒரு பிரச்சனை வந்ததுன்னா நம்ம இம்மீடியட்டாக மெடிக்கலாக என்ன பண்ணணுமோ அதுக்கும் ரெடியாக இருக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல் என்வாயர்மெண்ட்டில் ட்ரெயின்டு மிட்வைஃப்ஸ் வச்சு இது பண்ணும்போது இந்த ட்ரெயின்ட் மிட்வைஃப்ஸ் ரொம்ப அவசியம். அந்த மிட்வைஃப்ரி ட்ரைனிங்கும் கொடுக்குறோம் அவங்கள வந்து ரெடி பண்ணுறதுக்காக. அது பண்ணும்பொழுது நம்மளுக்கு சேஃப்டி ஒரு பக்கத்தில் இருக்குது, இன்னொரு பக்கத்தில் நார்மலாக டெலிவரி ஆகிற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த லேபரில் டெலிவரியில் அந்த வலியை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாமல் தைரியமாக வரவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.